மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்மளோட ஷோல உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். மகிழ்ச்சி மற்றும் ஆரோக்கியத்துக்கு யோகா ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த யோகாவை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்மளோட வயிற்று பகுதி கம்மியாகிறதுக்காக வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து நம்மளோட பெல்லி அப்படின்னு சொல்லுவோம். இது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து பெருசாகவே இருக்குது. ஏன்னா நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து நம்ம மாற்றுறது வந்து அப்படியே மாறிடுச்சு. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுலேருந்து எல்லாமே. ஸோ அதனால வந்து அதற்கு இது கூடவே வந்து நம்ம டயட்டும் இந்த மாதிரி வந்து சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரி, இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு பயிற்சி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஆனால் ரொம்பவே சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ படுத்துட்டு நம்ம செய்கிற மாதிரி தான் இருக்கும். படுக்கலாம். படுத்துட்டு இப்போ நம்ம ரெண்டு காலுமே வந்து நம்ம தொண்ணூறு டிகிரிக்கு வந்து நம்ம மேலே தூக்க போகிறோம். தூக்கிட்டு இப்போது ஒரு கால் மட்டும், இடது கால் மட்டும் அப்படியே இருக்கட்டும். வலது கால் மட்டும் நம்ம அப்படியே கீழ் நோக்கி வந்து நம்ம கொண்டு போகிறோம். போயிட்டு அது கீழே போகிறதுக்குள்ளே அப்படியே மறுபடியும் மேலே வந்து கொண்டு வந்துடலாம். இது மாதிரியே வந்து வலது பக்கம் வந்து ஒரு பத்து முறை வந்து செய்யணும். அதுக்கப்புறம் இடது பக்கம் வந்து ஒரு பத்து முறை வந்து நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். கைகள் வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம உடம்போட சேர்த்து இப்படி வச்சிடலாம். தொண்ணூறு degree. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து செஞ்சிடலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
அடுத்தது பயிற்சி இரண்டு. இதுவும் வந்து நம்ம இந்த மாதிரி படுத்த மாதிரி தான் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நம்ம ரெண்டு காலுமே மடக்கி வைக்கிறோம். மடக்கி வச்சுட்டு நல்லா வயிற்றுக்கிட்டு இப்படி வர மாதிரி நல்லா வச்சுட்டு ரெண்டு கையுமே வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். அடுத்தது அப்படியே வந்து கால் நீட்டிட்டு கையை வந்து மேல் நோக்கி வந்து நீட்ட போகிறோம். இது அப்படியே வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சி ஒன்றில் நம்ம பார்த்தோம்னா நம்ம தொண்ணூறு டிகிரியில் வச்சுட்டு ஒரு கால் மட்டும் அப்படியே கீழே வச்சுட்டு எடுப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே வந்து வயிற்று பகுதியில் வந்து நான் ஒரு ஸ்ட்ரெச், ஒரு இழுவுத்தன்மை வந்து அந்த மாதிரி ஏற்படும். அது மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கொழுப்புகள் எல்லாமே வந்து நமக்கு நீக்கும். இப்போ இது வந்து நம்ம ஒரு பத்து முறை வந்து செஞ்சோம். வலது பக்கம் ஒரு பத்து, இடது பக்கம் ஒரு பத்து செஞ்சோம். அது மாதிரியே வந்து நீங்கள் ஒரு முப்பது தடவை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இப்போ ரிலாக்ஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது ஒரு பத்து முறை, இன்னொரு அடுத்து பத்து முறை, இந்த மாதிரி ஒரு மூணு செட்டு வந்து பண்ணலாம். இல்லை தொடர்ந்து என்னால் செய்ய முடியும், ஒரு காலையிலேயே முப்பது தடவை செய்ய முடியும்னாலும் செய்யறதுனாலும் செய்யலாம். அடுத்தது பயிற்சி இரண்டுல நம்ம பார்த்தோம்னா நம்ம கால் வந்து நம்ம வயிற்று நோக்கி நல்லா நல்லா மடக்கிட்டு அதுக்கப்புறம் கால் நீட்டிட்டு கையுமே வந்து மேல் நோக்கி வந்து நம்ம நீட்டும். இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா வயிற்று பகுதியில் வந்து நல்லாவே உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும். இந்த பயிற்சியெல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
உலகத்திலேயே ரொம்ப அதிகமா பேசப்படுற லாங்குவேஜஸ்ல இங்கிலீஷ் தான் தேர்ட் லாங்குவேஜா இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட அந்த இங்கிலீஷை எவ்வளோ ஈஸியா இவர் சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள். ஸோ என்னதான் காலங்கள் பர்ஃபெக்ட், ஃபியூச்சர், கண்டினியூஸ்னாலும் எனக்கு தேவை நான் இங்கிலீஷ்ல பேசணும் மேம், அதுக்கு what is the right way and what is the short way அப்படின்வாங்க. இந்த ஷார்ட் வே is mandatory தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ரைட் வேவை நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கும் போது you may get a short way of that. So அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரைட் வே கண்டுபிடிக்கிறதுக்கு you need a practice. So இந்த ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது வந்து to be write, to be speak அப்படின்னு தான் இருக்கு, to be read even though. So ஏன்னா நிறைய பேருக்கு என்ன ப்ராப்ளம்னா, எனக்கு பேச வருது, அந்த வார்த்தையை எழுத சொன்னா எனக்கு எழுத வரல அப்படிங்கிற மாதிரி, இல்லை யாராவது எனக்கு டிக்டேட் பண்றாங்க, இல்லை ஒரு மீட்டிங்ல நான் எனக்கு ஹிண்ட் சொல்றாங்கன்னா என்னால் என்ன பண்ண முடியல, ஜிஸ்ட் எடுக்க முடியல. So the reason is I cannot able to write the word. So அந்த வேர்டோட ஸ்பெல்ஸ் எல்லாமே எனக்கு எழுத முடியல, because the years of gone, four years or five years or ten years ஆயிடுச்சு நான் எழுதி பழகி அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன டிப் என்னன்னா, to read, make a read. நிறைய ரீட் பண்ணுங்க. டெய்லி ஒரு டென் மினிட்ஸ் இதுக்குன்னு ஒதுக்குங்க, இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்குங்க. Read it and to be அந்த ரீட் பண்ணதை, நான் ரீட் பண்ண விஷயங்களையோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயங்களையோ சும்மா உட்காந்து எழுதி பாருங்க. ஸோ எழுதி பார்க்கும் போது உங்களுக்கு என்ன வரும்னா ஒரு கண்டினியூட்டி வரும், அந்த ஒரு ஃப்ளோ உங்களுக்கு வரும் இல்லையா? ஸோ அதுதான். அதே மாதிரி புது புது விஷயங்கள், புது புது அர்த்தங்கள் நம்ம டெய்லி ஒரு வார்த்தையை தெரிஞ்சுக்கிறது நல்லது. டெய்லி ஏதாவது ஒரு வார்த்தை நீங்க கூகுள் பண்ணி பார்த்து தமிழ்ல போட்டு கூட, இப்பெல்லாம் தமிழ்ல போட்டாவே இங்கிலீஷ்ல அது உங்களுக்கு கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி கூட கொடுத்து நீங்க அப்போ அதுக்கான வார்த்தை என்னன்னு கண்டுபிடிச்சு அதை நீங்க யூட்டிலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு இங்கிலீஷ்ல பேசுறதுக்கான ப்ரொனவுன்சியேஷன்ஸ் உங்களுக்கு ஈஸியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது ப்ரொனவுன்சியேஷன்ஸ் மட்டும் கிடையாது, ஃப்ளூயன்சியும் சேர்ந்து தான். ஸோ ஃப்ளூயன்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா நீங்க பேசுறதுல தான் ஃப்ளூயன்சிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ எவ்வளோ அழகா பேசிட்டே வரீங்க அப்படிங்கிறது நான் நிறைய தடவை டிப் கொடுத்துருக்கேன். வாயில பென்சில் ஹோல்ட் பண்ணி பேசுனீங்கன்னா அந்த கே என்ன சொல்றது, அவங்களுக்கு அந்த வே ஆஃப் ஸ்டைல் வரும், இந்த பேசக்கூடியதுல ஸ்டைலிஷா பேசுற மாதிரி வரும். இல்லை அப்படின்னா கூட அதை மாதிரி எனக்கு ஹோல்ட் பண்ண கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூட you can speak your word with vibrant. உங்களுடைய வோக்கல், அதாவது உங்களுடைய தொண்டை இருக்கு இல்லையா, அந்த தொண்டையில வந்து நீங்க வைப்ரண்ட் ஃபீலை கொண்டு வரணும். ஸோ வைப்ரண்ட் ஃபீல் கொண்டு வரும்போது நம்ம எப்படி இருக்கும்னா உங்களுக்கு ஃப்ளூயன்சி வந்து ரொம்ப ஆப்டா உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல் நான் என்னன்னு சொல்லித்தரேன், அதை வச்சுட்டு இன்னைக்கான சென்டென்ஸை வச்சு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க பேசி. ஸோ நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் இல்லையா? அதாவது வரும் காலங்கள்ல வரக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படியெல்லாம் பேசலாம், பர்ஃபெக்ஷன்லாம் எப்படி பேசலாம் அப்படிங்கிறதான். ஸோ இதுக்கு நமக்கு என்ன இருக்கு, சர்டன் ரூல் இருக்கு. டென்ஸ்னாலே we have certain rules இல்லையா? ஸோ அதை பாசிட்டிவா நெகட்டிவா ஸோ அந்த மாதிரி எழுதுறதுக்கு இருக்கு. பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் இருக்கும் போது ஆக்ஷன் வந்து எப்படி பெர்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறதான். ஸோ இந்த ஆக்ஷன் பெர்ஃபார்ம் ஆகுறது என்ன பண்றாங்க அப்படின்னா, பெர்ஃபார்ம் பேஸ்ல வரும்போது அந்த ஆக்ஷன் தான் அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு முழுமையடைய செய்யும். மேபி என்ன different meaning or different pronunciations கொடுக்கும், ஆனா நீங்க எழுதக்கூடிய சென்டென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆப்டா கொடுக்கும். ஸோ அப்போ ஆக்ஷன் என்ன, இன்னைக்கான ரூல் என்ன, எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ பார்க்குறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
So இதில் எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்குறோம்? நெகட்டிவ். நெகட்டிவ்னும் போது which is indicate not, then verb form V one, V two, V three, அதாவது present, past, past participle. Okay, so V one எடுக்கும் போது என்ன எடுக்கிறேன்னா லேண்ட் அப்படிங்கிற வார்த்தையை எடுக்கிறேன். இது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். லேண்ட் அப்படின்னா நம்ம என்னன்னா நிலம், அதாவது நம்ம வச்சிருக்க வயல்வெளி, தோட்டம் அதுலலாம் வரும் இல்லையா, நிலம் அப்படிங்கிறது அதை சொல்லுவாங்க. இதை ஆக்ஷனா சொல்வீங்கன்னா சொல்ல முடியும். எப்படி சொல்லலாம் பாருங்க. We do and we த்ரீல லேண்டட். ஸோ ஒரு நீ இடம் வாங்குறீங்க அப்படி ஒரு நிலம் வாங்குறீங்கன்னா அந்த இடத்துல லேண்ட் அப்படின்னு தான் சொல்வீங்களே. ஸோ நீங்க வாங்கினாலும் சரி, வாங்கி முடிச்சாலும் சரி, எப்படினாலும் லேண்டு லேண்டு தான். அதை நீங்க ஃபியூச்சர்லயோ பாஸ்ட்லயோ சொல்ல முடியாது. நிலம்னா நிலம் தான். மேபி நிறைய இடங்கள் இருந்தா நிலங்கள், லேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம், ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனா அது வந்து வி டூல வி த்ரீல உங்களால என்ன பண்ண முடியாது, ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. ஆனா எப்படி ஜஸ்டிஃபை பண்ணீங்கன்னா, நீங்க அப்படி லேண்டட் கொடுக்குறீங்கன்னா இதுக்கு அர்த்தங்கள் வேற வரும். இறங்கிய இல்லைன்னா இறங்கியது அந்த மாதிரி வரும். லேண்டட் இந்த இடி சேர்க்கும் போது அப்ப இது வேற, இது உங்களுக்கு வேற வந்துடும். இந்த லேண்டுன்னு வரும்போது which is to used for your assets, உங்களுடைய அசட்ஸ்ல யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். இந்த லேண்டட் வரும்போது கீழே இறங்கியது. ஓகே, ஸோ பிளேஸ் ஆனது ஒரு இடத்துல, ஸோ அப்ப இறங்கியது அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு டிஃப்ரெண்ட் மீனிங் கிடைச்சிருக்கு வித் ஒரே ஒரு வேர்ட்ல இல்லையா? ஸோ இப்போ நமக்கு என்ன பண்ண போறோம், சப்ஜெக்ட்டுக்கு போறோம். I, we, you, he, she, they, it. இவங்கெல்லாம் எங்க வராங்க? சப்ஜெக்டோட ரோல்ல வராங்க. ஸோ அப்படி வரும்போது இந்த இடத்துல சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சு. தென் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்னு சொல்லி rule, subject plus will or shall plus not plus, because நெகட்டிவ்ங்கிறதுனால we need to mention as a not இல்லையா, நெகட்டிவ்க்கு not, perfection போது have, then V three, V three which is indicate past participle. Okay, so நமக்கு என்ன ரெடி ஆயிடுச்சு, ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போறோம். எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஸோ இங்கே நான் இங்கே இருக்க சப்ஜெக்டை தவிர, ஏன்னா இறங்கியதுன்னு சொல்லியிருக்கேன், அப்போ ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் தான் இல்லையா? ஸோ இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் எடுக்க போறேன் எடுக்க போறேன். Example, the plane, the plane will not have So will not have எழுதியாச்சா as per rule. Then V three landed. So அந்த பிளேன், அந்த விமானம் என்ன ஆயிருக்காது, இறங்கி இருக்காது. ஓகே, அந்த விமானம் இறங்கி இருக்காது அப்படிங்கிறதான். இறங்கி இருக்காதுங்கும் போது லேண்டட் வந்து இறங்கி இருக்காதுன்னு சொல்லலாம். விமானம்ன்ற போது which is fly on the sky இல்லையா? அப்ப இறங்கி இருக்காதுன்னா எங்கன்றது சொல்லுவாங்க, ஒரு half a sky or into the லேண்டுங்கிறது. அப்போ இந்த விமானம் வந்து என்ன இருக்காது, தரை இறங்கி இருக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். The plane will not have landed before nine A M. இந்த பிளேன் என்ன ஆயிருக்காது, லேண்ட் ஆயிருக்காது ஒன்பது மணிக்கு முன்னாடியே இல்லையா? எப்போ? காலையில. அப்ப நம்ம எழுதுவோமா? அப்போ விமானம் காலை ஒன்பது மணிக்கு பிஃபோர் முன் லேண்டட் தரையிறங்கி will not have தரையிறங்கி இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ நமக்கு அந்த பிளேன் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட்ல வந்துருச்சு, விமானம் காலை அப்படிங்கிறது ரெண்டாவதா வந்துருச்சு, ஒன்பது மணி மூணு, தென் முன் பிஃபோர் இல்லையா ஃபோர், தென் தரை இறங்கி அப்படிங்கிறது ஃபைவ், இருக்காது சிக்ஸ் லாஸ்ட். அப்போ ஃபுல்லாக ஜம்பிள் ஆயிருக்கு இல்லையா? ஸோ விமானம் வந்து காலைல ஒன்பது மணிக்கு முன்னாடி தரை இறங்கி இருக்காது, முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். அப்போ நான் வி ஒன்ல ரூல் வரும்போது ஷல் I use this அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்போ நீங்கள் வந்து அங்கே தரை இறங்கி இருக்காதுன்னு நீங்கள் பிளேனை பற்றி சொல்ல முடியாது. ஓகேயா? நீங்கள் நிலத்தை பற்றி ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி பேசும்போது லேண்டை பற்றி நீங்கள் வி ஒன்ல சொல்லிக்கலாம். பட் we three வரும்போது லேண்டட் வந்து இறங்கி இருக்காதுங்கிறதா சொல்லணும். ரெண்டுமே வேற வேற இடங்கள்ல யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் அண்ட் சென்டென்ஸ் மேக் பண்ணியாச்சு. இதை வச்சுட்டு ஒரு five to ten sentence homework பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை வந்து இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். I love you virus கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்படி ஒரு வைரஸ் இருந்துச்சா அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. ஏன்னா மைடும் வைரஸ் அப்படின்றது இந்த வைரஸுக்கான பேர். ஆனா எல்லாரும் செல்லமா I love you virus அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இது டூ தௌசண்ட் ஃபோரில் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை கார்ப்பரேட் கம்பெனி கொடுத்துச்சு. அது இல்லாமல் எல்லாரும் சென்ட் பண்ணுற இமெயிலில் டெஃபினட்டாக இந்த வைரஸ் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த வைரஸ் இது வார்ம் ஆனது பயங்கரமான ஸ்ப்ரெட்டிங் ஒன்றா இருந்துச்சு. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வைரஸ் வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு எல்லாரும் செல்லமாக I love you virus அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ரொம்ப அதிகமாக எல்லாருக்கும் அந்த பீரியடில் I love you அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அதை விட அதிகமாக இதுதான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதனாலே செல்லமாக இது I love you virus அப்படின்ற மாதிரி தான் அழைச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட கார்ப்பரேட் கம்பெனிக்கு எந்த அளவுக்கு செலவாயிருக்கும் அப்படின்னு பார்த்தா நாலு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு செலவாச்சு இந்த மைடும் வைரஸை டோட்டலாக கிளியர் பண்றதுக்கு. ஸ்கூல்ல நம்ம எப்பவுமே படிக்கும்போது நம்மளோட மேம் சொல்ற ஒரே வார்த்தை என்னன்னா சிட் ஸ்ட்ரைட், நிமிர்ந்து உட்காருங்க அப்படின்னு. ஆனா எல்லாரும் நினைப்போம் நிமிர்ந்து உட்கார்ந்தா நமக்கு படிப்பு வருமா, என்னங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க தெரிஞ்சு சொன்னாங்களோ தெரியாம சொன்னாங்களோ தெரியல, இப்போ நிஜமாவே சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் வெளிவந்திருக்கிறது என்னன்னா நிமிர்ந்து உட்காரும் போது உங்களுடைய பிரெயின் ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும், உங்களுடைய ஞாபக சக்தியுமே அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. முன்னாடி வரைக்கும் அது யாருக்கும் தெரியாது, ஆனால் இப்போ தெரிஞ்சிருச்சு. நம்ம கூன் போட்டு உட்காரும் போது பிரெயின் ரொம்ப லேசியாக ஃபீல் பண்ணும். அதனால தான் நீங்கள் கூன் போட்டு உட்காரும் போது உங்களுக்கு தூக்கம்லாம் வரதுக்கான ரீசனே. அதுவே நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரைட்டாக உட்காரும் போது உங்களுடைய ஸ்பைன் எந்த அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும் அந்த அளவுக்கு உங்களுடைய பிரெயின் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். எது உங்ககிட்ட சொன்னாலுமே அதை உங்களால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் உங்களுடைய பிரெயினுமே அப்போது ப்ரிப்பேர்டாக இருக்கும். பாம்பு வகைகள் எல்லாமே முட்டை போடும், அது நமக்கு தெரிஞ்சது தான். ஆனால் அதில் அனகோண்டா மட்டும் முட்டை போடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது குட்டிகளை தான் இடுமா. ஒபோவி போரஸ் அப்படின்ற வகையை சேர்ந்த அனகோண்டா இருக்கிறதுனால அது வயிற்றுக்குள்ளேயே முட்டையை டெவலப் பண்ணி அதுக்கப்புறமா குட்டிகளாக தான் அதுக்கு பர்த் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாம்புகள் கேட்டகரியிலேருந்தே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒன்று. நம்ம ஆல்ரெடி இந்த அனகோண்டா மாதிரியான திரைப்படங்கள்லாம் பார்க்கும்போது ஆளையே முழுங்குற அளவுக்கு அனகோண்டா பெருசுப்பா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அப்படி எடுத்து அந்த மாதிரியான யோசனைக்கான காரணமே இப்படி அது முட்டைகளை இடுறதில்ல, அது குட்டிகளை இடுது அப்படின்னா அதால் ஈஸியாக எதை வேணாலும் கவ்வி சாப்பிட முடியும் அப்படின்ற ஒரு விஷயம், அப்படியே விழுங்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிஜமாவே நடந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் பெருசாக இல்லை. அதனால இது அனகொண்டா திரைப்படமாக பார்த்தவங்க எல்லாம் பாம்புனாலே கொஞ்சம் பயந்த காலமெல்லாம் உண்டுன்னு சொல்லலாம். ஒரு மனிதனா எல்லாருக்குமே எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப் அப்படின்றது கண்டிப்பாக வேணுங்க. அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாகவே அது நல்லது தான். ஆனால் இப்போ சயின்டிஃபிக்கலி என்ன சொல்கிறாங்கன்னா டீனேஜர்ஸ், அதாவது தேர்ட்டீன்லேருந்து நைன்டீன் வரைக்கும் இருக்கக்கூடிய டீனேஜர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக எட்டு மணி நேரம் தூக்கம் அவங்களுக்கு அவசியம். எட்டு மணி நேரத்துக்கு மேலேயும் தூங்குவாங்க, ஆனால் எட்டு மணி நேரம் அப்படின்றது அவசியம். இது அதிகமாக போனாலும் பிரச்சனை தான், கம்மியானாலும் பிரச்சனை தான். ஏன்னா பிரெயினோட டெவலப்மெண்ட் மெச்சூரிட்டி ஸ்டேஜுக்கு வரதுன்றது டுவெண்ட்டீஸில், இருபது வயசுல ரொம்ப மெச்சூர்டாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் அந்த பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்காகவே அவங்க கண்டிப்பாக தூக்கம் அப்படின்றது அவசியமாக எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் ஓவர் ஸ்லீப்பியாக இருந்தாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு பாடி வெயிட் கெயின் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்டு போய் விட்டுரும். எதாக இருந்தாலும் ஒரு அளவு தான். இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டிங்க்கு வந்தாச்சு. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.